இருக்குது.
எப்படி ஆன் பண்ணுறது?
மைக் ஆடியோ வரல, அப்படியே பேசுனீங்க நார்மலாக. இது வேறு மைக் வேறு இந்த இது வேறு லைட் எரிய மாட்டேங்குது. இதில் அப்படியே பேச ஆரம்பிங்க. மைக்கு கனெக்ட் ஆகலை. ஆடியோ கேட்குது. இந்த இது நார்மல் ஆடியோ கேட்குது. கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ அது வெற்றிகரமாக முடிந்த சென்னை போராட்டம், அடுத்து மதுரையில் ஒன்றிணைவோம். இன்னைக்கு வந்து உண்மையிலே வந்து சென்னையில் வந்து மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஒருத்தர் போட்டிருக்கிறாங்க, இன்னும் யாரும் ஒன்றும் சொல்லவில்லை, இது போராட்டம் மாதிரி தெரியல, ஏதோ ஒரு ஆலோசனை கூட்டம் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்கிறாங்க. இது வந்து நீங்கள் போராட்டத்துக்கு நீங்கள் வந்து போட்டிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இப்போ வந்து ஒரு நானூறுலேருந்து நானூற்றி ஐம்பது பேர் வரை கலந்து கொண்டார்கள். பயிற்சி மையங்கள் முப்பது பயிற்சி மையங்கள் கலந்து கொண்டன. அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமான விஷயம். பயிற்சி மையங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் ரீ எக்ஸாம், வேறு எந்த கோரிக்கையும் இல்லை. குரூப் ஃபோர் மறுதேர்வு அப்படிங்கிற ஒரே ஒரு கோரிக்கை தான் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து கையில் வச்சுருந்தாங்க. இதில் ரொம்ப முக்கியமாக வந்து நம்முடைய Valan Rai sir, Rajaboopathi sir, cracking I A S Raja sir எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. பெண்கள் அதிக அளவில் கலந்து கொண்டனர். பெண்கள் அதிக அளவில் கலந்து கொண்ட ஒரு போராட்டம். பெண்கள் அதிக அளவில் கலந்து கொண்ட ஒரு போராட்டம். பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக கலந்துக்கிட்டாங்க. அனைத்து ஊர்களிலும் இருந்து கலந்துக்கிட்டாங்க. இதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அனைத்து ஊர்களிலும் இருந்து கலந்து கொண்டார்கள். திருநெல்வேலியில் ஆரம்பித்து கோயம்புத்தூர், மதுரை, தூத்துக்குடி, ஈரோடு, திருச்சி, விழுப்புரம் எல்லா ஊர்லேருந்து கலந்துக்கிட்டாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பேசினாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்டேஜில் ஏறி பேசினாங்க. இது மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா என்றால் கண்டிப்பாக ஏற்படுத்தும். மு க ஸ்டாலின் இந்த விஷயத்தில் எப்போது மூக்கு நுழைப்பார் என்று தெரியவில்லை. டிவி சேனல்ஸ் ஏன் வரலன்னு சொல்லி கேட்குறீங்க. டிவி சேனல்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூய்மை பணியாளர்கள் போராட்டம் மிகப்பெரிய அளவில் நடந்து கொண்டிருந்தது. அந்த ஒரு ரீசன் தான், வேறு எந்த ரீசனும் கிடையாது. பட் இருந்தாலும் நியூஸ் டே வந்திருந்தாங்க, மாலை முரசு வந்திருந்தாங்க.
ரெட்பிக்ஸ் அவங்க ஆல்ரெடி ஒரு வீடியோவே போட்டுட்டாங்க ப்ரொடெஸ்ட் வச்சு. தினமலர், இந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து தினகரன் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேப்பரில் வந்து நியூஸ் வரும். ஸோ இதில் வந்து ரொம்ப முக்கியமாக யாரெல்லாம் கலந்து கொண்டார்கள் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். நம்முடைய கலீல் பாஷா தலைவர், அப்புறம் வந்து N R I A S academy owner Vijayarayan sir கடைசி வந்தார். N R I A S academy owner Vijayarayan sir வந்து மிக சிறப்பான கருத்துக்களை வந்து அவர் வந்து தெரிவித்தார். ஐம்பது வருஷமா எங்க மாமனார் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ ஆஃபீஸர் வேலை பார்க்காரு. அவர் வந்து ஸ்கூல் புக்கை படிச்சு வச்சு தான் வந்து பாஸ் பண்ணாரு. ஐம்பது வருஷமா ஸ்கூல் புக்கை வந்து கேட்கும் பொழுது இப்போது மட்டும் என் ஸ்கூல் புக்கு வந்து வெளியில போறீங்க அப்படிங்கிற மிகச்சிறப்பான ஒரு கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து முன்வைத்தார். அரசியல்வாதிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் எழுதுவாங்களா, சாலமன் பாப்பையா வந்து அவரால் எழுத முடியுமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகளை வந்து என்ஆர்ஐஎஸ் அகாடமி ஓனர் திரு விஜயராயன் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முன்வைத்திருந்தார்கள். Uma T N P S C, Uma T N P S C Erode. So இவங்கெல்லாம் வந்து எதற்காக வந்தாங்க? மாணவர்களுக்காக வந்தாங்க. அதான் நீங்கள் ரொம்ப நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு யூடியூப் வச்சு வந்து இவங்க கிளாஸ் எடுக்கிறாங்க, இவங்க சம்பாதிக்கிறாங்க அப்படி இருக்கலாம். பட் ட்ரெயின் புக் பண்ணி இவ்வளோ தூரம் வந்து போராட்டத்தில் கலந்து கொண்டு போராட்டத்தில் பேசி மாணவர்களுக்காக அவர்கள் வந்தார்கள். இவர்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கிறோம். மாணவர்கள் வரா இல்லையாங்கிறது ரெண்டாவது, பட் மாணவர்களுக்காக பயிற்சி மையங்கள் வந்தாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. உமா டிஎன்பிஎஸ்சி ஈரோடு இவருடைய கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பாக அவர் முன்வைத்தார். எல்லாருமே சொன்னாங்க. எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, தமிழ் கேள்விகள் வேண்டுமென்றே எடுக்கப்பட்டது, தவறுதலாக எடுக்கப்பட்டது, மாணவர்களை குழப்புவதற்காக எடுக்கப்பட்டது. Win class I A S academy Dharmapuri. So நேற்று நைட் ஏழரைக்கு ஒரு கால் பண்ணார் சார். கால் பண்ணார், ஒன்பது மணிக்கு பஸ் புக் பண்ணியிருக்கேன் சார், எப்போ சார் வந்து நீங்கள் வந்து இந்த பெர்மிஷன் லெட்டர் வரும்னு சொல்லி கேட்டார். இவர் கேட்டு ரெண்டு நிமிஷத்துல பெர்மிஷன் லெட்டர் வந்துச்சு. உடனே தர்மபுரியில் பஸ் புக் பண்ணியிருக்காரு. அதில் பஸ்ஸில் போய் ஏறி காலையில் வந்திருக்காரு. ஸோ இவருக்கு வந்து வரணுங்கிறது அவசியமே இல்லை. பட் எதுக்காக வந்தாருன்னா மாணவர்களுக்காக வந்தார். இதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறு துளி, அதாவது வந்து ஒரு சிறு துளி அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து இதுதான் பெரு வெள்ளமாக பின்னாடி மாறும். இந்த தேர்வை ரத்து செய்யவில்லை என்றால், இருபதாம் தேதிக்குள் ஒரு அறிவிப்பு வரவில்லை என்றால் மதுரையில் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடக்கும் என்று இங்க வந்து எல்லாருமே சொன்னாங்க. எல்லா அகாடமி பயிற்சி மையம் வச்சிருக்கிறவங்களும் அதான் சொன்னாங்க. இன்று வந்து நீங்க வந்து ஏற்கனவே மதுரையில் பெர்மிஷன் கொடுக்கல, இதற்கு ஒரு முடிவு நீங்க சொல்லலை அப்படின்னா மதுரையில் மிகப்பெரிய போராட்டம் நடக்கும் சொல்லி எல்லா அகாடமி ஓனர்ஸும் சொன்னாங்க. அதான் ரொம்ப முக்கியமான ஒண்ணு.
துரோணா அகாடமி செய்யாறுலேருந்து வந்தார், திருவண்ணாமலை. ஸோ இவங்கெல்லாம் எதுக்காக வராங்க? தேர்வர்களுக்காக வராங்க. அதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஒரு மாதமாகியும் ஒரு மாதமாகியும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஒரு மாதமாகியும் நீர்த்து போகாமல் வைத்திருக்கிறார்கள். இந்த பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா நீர்த்து போகாமல் வைத்திருக்கிறார்கள். அதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஃபர்ஸ்ட் சிஎம் சார் காதுக்கு போகுமான்னு டவுட்னு சொல்லி தனுஷ் ஒருத்தர் போடுறாரு. சிஎம் சார் காதுல ஏற்கனவே போயாச்சு, அவங்க பதில் சொல்லலை. சிஎம் எதிர்த்து உங்களால பேச முடியுமா அப்படின்னு எல்லாருமே எதிர்த்து பேசினாங்க. திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டூடெண்ட்ஸே பேசினாங்க. அப்ப எந்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க? நீங்க வந்து கமெண்ட் போடுறீங்க, சிஎம் காதுக்கு போகுமா, சிஎம் காதுக்கெல்லாம் போயிருக்குது, அவங்க பதில் சொல்லலை. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேசினாங்க. காரணம் என்னவென்றால் அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீங்க எக்ஸாமை கேன்சல் பண்ணீங்கன்னா நீங்க தான் அடுத்து முதலமைச்சராக வருவீர்கள், நீங்க தான் அடுத்து வந்து ஆட்சி அமைப்பீர்கள் அப்படிங்கிற கருத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அகாடமிக்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா முன்வைத்தார்கள். ஸோ இவர் நம்முடைய கிறிஸ்டோபர் அகாடமி. ஸோ இவரெல்லாம் வந்து தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்கிறார். பத்து கோடி ரூபாய் நீங்க ஊழல் பண்ணிட்டீங்க, எங்க பணத்தை வாங்கி எங்களுக்கு திருப்பி கொடுங்கன்னு சொல்லி கேட்டார். யூடியூப் வச்சு டெய்லி கிளாஸ் எடுத்து இவங்க பாட்டு போகலாம். பட் தேர்வர்களுக்காக வந்தாங்க. தேர்வர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தேர்வர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்காக வந்திருக்கிறாங்க. இதை கொச்சைப்படுத்தாமல் தயவு செய்து ஒரு சிலர் ஒரு சிலர் போராட்டத்தை கொச்சைப்படுத்துகிறார்கள். ஏன் வந்திருக்க வேண்டியதானே, கொச்சைப்படுத்துறவங்க வந்திருக்க வேண்டியதானே, யார் வேண்டாம்னா? நாங்கள் யாரையும் தனித்தனியாக வெத்தலை பாக்கு வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கலையே, எல்லாருக்கும் பொதுவாக தான் அழைப்பு கொடுத்தோம். அப்படி இருக்கும் பொழுது போராட்டத்தை கொச்சைப்படுத்துபவர்களுக்கு நான் ஒன்று கூறிக்கொள்கிறேன், இந்த தேர்வை ரத்து செய்யாமல் இங்கே இருந்த முப்பது அகாடமி ஓனர்ஸ், மதுரையில் முப்பது ஐம்பதாகும், யாரும் ஓய மாட்டார்கள். இதை நான் கண்டிப்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாரும் வந்து ரொம்ப ஃபயராக இருந்தாங்க. அடுத்து என்ன பண்ணலாம், இந்த எக்ஸாமை கேன்சல் பண்ண வைக்கிறதுக்கு அறவழியில் என்ன செய்யலாம்? போராட்டத்தை கொச்சைப்படுத்துபவர்கள் அறவழியில் இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கிறீங்க நீங்க? நான் தெரியாம தான் கேட்கிறேன். இந்த போராட்டத்தை தடுக்க வேண்டும் என்று நிறைய வழிகளில் சூழ்ச்சி செய்யப்பட்டது. அதையும் நான் சொல்றேன். போராட்டத்துக்கு தேர்வர்கள் வரக்கூடாது என்று நிறைய வழிகளில் சூழ்ச்சி செய்யப்பட்டது. எல்லாமே எங்களுக்கு தெரியும். நேற்று எல்லாம் நாங்கள் பார்த்துட்டு தான் இருந்தோம். பட் அதையும் மீறி நானூற்றம்பது பேர் வெளியூர்லேருந்து வந்தாங்க. நீங்கள் சென்னையிலேருந்து வர்றவங்களை நீங்கள் தடுக்கலாம், வெளியூர்லேருந்து வர்றவங்களை உங்களால் தடுக்க முடியாது. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் எனக்கு பேசுனாங்க. சாய்ஸ். ஸோ இவரெல்லாம் வந்து விட்டான்னா வந்து ஸ்டேஜிலேருந்து இறங்கி போய் விழுந்துருவார், அந்த அளவுக்கு பேசினார். அவர் எதுக்கும் பயப்படல. நான் எதுக்கு நான் பயப்பட மாட்டேன், நீங்கள் ஒரு முடிவோடு தான் வந்திருக்கிறேன்.
இதெல்லாம் யாருக்காக பண்றோம்? தேர்வர்களுக்காக பண்றோம். பட் தேர்வர்களுக்கு அது புரியுதா இல்லையான்னு தெரியல. நூறு சதவீதம் தேர்வர்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் கேட்கல. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. அட்லீஸ்ட் கொச்சைப்படுத்தாமல் இருங்கள். இன்னைக்கு வந்து நானூற்றம்பது பேர் ஐநூறு பேர் வந்தாங்க. அங்கே இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் மிகப்பெரிய ஒரு சக்சஸ். சென்னையில் வந்து ஒரு ஐநூறு தேர்வர்கள் வெளியூர்களிலிருந்து வந்து ஒரு போராட்டம் நடத்துறது இதுதான் முதல் முறை. அப்படி இருக்கும் பொழுது நூறு பேர் வந்தாங்களா, நூற்றம்பது பேர் வந்தாங்களா, சிஎம் காதுக்கு போச்சா அப்படி கமெண்ட் போடுறவங்க நீங்கள் வந்து பார்த்துருக்கலாமே. ஸோ நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஜஸ்ட் வந்து ஒரு சிறு விதை தான் விதைக்கப்பட்டிருக்கிறது. இருபதாம் தேதிக்குள்ள இதற்கு ஒரு தீர்வு வரவில்லை என்றால் மதுரையில் நீதிமன்ற அனுமதியுடன் மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம் என்று இங்கு வந்து அனைவரும் கூறினார்கள்.
அது சொல்லாத.
இதெல்லாம் எதுக்காக நம்ம சொல்றோம் அப்படின்னா தெரிஞ்சுக்கணும். வராதவங்க வந்து ராய் சார் ராய் சார் அதான் சொன்னார், மதுரையில மிகப்பெரிய போராட்டம் நடத்தி காட்டுவோம், சிஎம் ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் என்று ஓப்பனா சொன்னார். யாருக்கா தைரியம் இருக்கா? இன்ஸ்டியூட் ஓனர் யாருக்கா தைரியம் இருக்கா? இங்க வராதவங்களுக்கு வராதவங்களுக்கு வராத இன்ஸ்டியூட் ஓனருக்கு நான் சொல்றேன். அதாவது வராத இன்ஸ்டியூட் ஓனர்கள் நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது, நிறைய பேர் வரணும்னு நினைச்சாங்க, அவங்களால முடியல. இந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்தக்கூடிய இன்ஸ்டியூட் ஓனருக்கு நான் கேட்கிறேன். இன்னைக்கு இவர் சொன்னாரு, ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் ஓட்டு போட மாட்டோம்னு இவர் சொன்னாரு. அந்த வார்த்தை சொல்றதுக்கு இந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்துபவர்களுக்கு தைரியம் இருக்கிறதா நான் கேட்கிறேன். யாருக்காக இதெல்லாம் பேசுறோம்? உளவுத்துறை வந்து சொல்லியிருப்பாங்க, இன்னைக்கு ராய் வளர் சார் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு ஓட்டு போட மாட்டோம்னு சொல்லி பேசுவாரு, பேசியிருக்காரு. உளவுத்துறை ரிப்போர்ட் போகாத செய்யப்படும். அதற்கெல்லாம் இவர் பயப்படல. ஏன்னா இருபத்தஞ்சு முப்பது வருஷமா இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸை பார்த்துட்டு இருக்கிறார். ஸோ அதனால வந்து இதெல்லாம் இவர் இன்னைக்கு சொன்ன வார்த்தை, நீங்க வந்து டிஎன்பிஎஸ்சியில் மட்டும் கிடையாது, யூனிஃபார்ம் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேயே அவ்வளோ ஊழல் நடக்குதுங்கிறத உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் இவங்க எதுவுமே பண்ணலைங்கிறது ரொம்ப பின் பாயிண்ட் பண்ணி அவர் சொன்னார். கடைசியாக அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, ஒரு வாரம் நாங்கள் வெயிட் பண்ணுவோம், இல்லை உயர்நீதிமன்ற அனுமதி மதுரையில் உட்காருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை, முக்கியமான விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறாரு ராய் சார். அப்புறம் இதயத்துல்லா அவர்கள், முன்னாள் எம்எல்ஏ, காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர். இவருக்கு என்ன அவசியம்? கூட்டணி கட்சியில் இருக்கிறாருங்க. இவர் வந்து கூட்டணி கட்சியில் இருக்கிறார். கூட்டணி கட்சியில் இருந்தும் ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் இவர் சொல்றார். இந்த தைரியம் யாருக்காவது வருமா? கூட்டணி கட்சியில் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, எத்தனை அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் ஓட்டு போட மாட்டோம், இந்த தேர்தல் ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிறத பகிரங்கமாக ஓப்பனா வந்து இதயத்துல்லா அவர்கள் சொன்னார். முன்னாள் எம்எல்ஏ, தற்போதைய காங்கிரஸ் மாநில துணைத் தலைவர். இவருக்கு என்ன அவசியம்? எல்லாம் தேர்தலுக்காக வந்தாங்க. தொடர்ந்து தேர்தலுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நபர் திரு இதயத்துல்லா அவர்கள். ஒரு பொண்ணு வந்து பார்த்து பேசினாங்க. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அப்பா கூலி வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. திருவாரூர்ல இருந்து கலைச்செல்வின்னு நினைக்கிறேன் அவங்க பேரு. அவங்க அப்பா கூலி வேலை பார்த்தாலும் வந்துட்டு போறதுக்கு ஆயிரம் ரூபாய் செலவாகும், இருந்தாலும் வரேன்னு சொல்லி ஒரு பொண்ணு வந்து வந்தாங்க, ஸ்டேஜில் பேசினாங்க. அவங்களுக்கு இவர் வந்து ஆயிரம் ரூபாய் நீ வச்சுக்கோமான்னு சொல்லி கொடுத்தாரு.
தொடர்ந்து டிஎன்பிஎஸ்சி தேர்வர்களுக்கு இழைக்கப்படும் அநீதி தொடர்பாக டிஎன்பிஎஸ்சி சேர்மனும் போய் பார்த்திருக்கிறாரு. ஒரு அரசியல் கட்சி தலைவர், கூட்டணி கட்சி தலைவர், அதான் ரொம்ப முக்கியம். அப்போ நான் என்ன கேட்கிறேன், கொச்சைப்படுத்தக்கூடிய பயிற்சி மையங்கள் எங்க போனீங்க? சம்பந்தமே இல்லாம கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி யாருமே கூட்டணிக்கு எதிராக பேச மாட்டாங்க இன்னைக்கு காலகட்டத்தில். பட் ஆனா தேர்வர்களுக்கு ஒன்று என்றவுடன் திரு இதயத்துல்லா அவர்கள் இதுல உண்மையிலேயே பாராட்டுதலுக்குரியவர். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பெர்சனலா எந்த யூஸும் இல்லை. இவங்க வீட்டில் யாரும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதல, குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதல. பட் ஆனா வந்தார், ஆளுங்கட்சிக்கு எதிராக ஓப்பனா பேசுறாரு. கலைஞர் போன்று ஸ்டாலின் இல்லை என்ற ஒரு வார்த்தையை இவர் வந்து இன்னைக்கு சொன்னார். கலைஞர் அருகில் நான் உட்கார்ந்து கர்நாடகாவில் இடஒதுக்கீடு எப்படி இருக்கு, ஆந்திராவில் இடஒதுக்கீடு எப்படி இருக்கு நான் சொன்னேன். இதயத்துல்லா அவர்கள் கூறுவது உண்மை என்றால் நாளையே அவசர சட்டம் பிறப்பிக்கப்படும், தமிழ்நாட்டிலும் இந்த இடஒதுக்கீடு வேண்டும் என்று கலைஞர் என்னிடம் கூறினார் அப்படிங்கிறது இன்னைக்கு சொன்னார். பட் இன்னைக்கு வந்து அமைச்சர்களே பார்க்க முடியல அப்படிங்கிற சொல்றாரு. கலைஞர் இருக்கும்போது முதலமைச்சரே நேரில் போய் பார்த்து உட்கார்ந்து பேச முடியல, என்னால இன்னைக்கு அமைச்சர்களே பார்க்க முடியல, வேற எப்படி முதலமைச்சரை பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். இது எல்லாமே இன்னைக்கு ரிப்போர்ட் போயிருக்கும். கூட்டணி கட்சியிலிருந்து ஒரு எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ, அந்த கட்சியின் மாநில துணைத் தலைவர் திரு இதயத்துல்லா அவர்கள் இன்று வந்தது பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு சீஃப் கெஸ்டாக வந்தது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம். இதில் ஒன்றாகாது ஒன்றாகாதுன்னு சொன்னீங்க. ஒரு கட்சியோட அகில இந்திய கட்சியின் மாநில துணைத் தலைவர் வந்துட்டாரு, இப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்க? ரீஸ்டார்ட் வித் ரூபன், இவங்களுக்கெல்லாம் என்ன அவசியம் வரணும்னு சொல்லிட்டு தேர்வர்கள் கஷ்டப்படுறாங்க சார், என்கிட்ட படிச்சாங்க சார், அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கஷ்டப்படுறாங்க, நான் வரேன் சார், அவ்வளோதான். அந்த ஒரு வார்த்தை இவர் சொன்னது, அது ஒரு வார்த்தை, என்கிட்ட படிச்சாங்க ஸ்டூடெண்ட்ஸ் கஷ்டப்படுறாங்க, நான் வரேன். அவர்கள் கஷ்டத்தில் அவர் கஷ்டத்தை போக்குவதற்கு நான் முன்னாடி நிற்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நான் வரேன்னு சொல்லி சொன்னார். ஸோ அதனால் இந்த போராட்டத்தை கொச்சப்படுத்தக்கூடிய பயிற்சி மையங்கள்லாம் கொஞ்சம் இதெல்லாம் பாருங்க. ரீஸ்டார்ட் வித் ரூபன் எத்தனை வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்கிறாரு, யூடியூப் அகாடமி வச்சிருக்காரு, எத்தனை சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிறாரு. போராட்டத்தை கொச்சைப்படுத்தக்கூடிய பயிற்சி மையங்கள், பயிற்சி மையங்கள் கூட சொல்லக்கூடாது, ப்ளூரெல்லாம் கிடையாது, சிங்குலர் தான். எத்தனை லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிறீங்க? ஏன் உங்களால் ஒரு வார்த்தை வர முடியல, சொல்ல முடியல? சரி, சொல்லதான் முடியல, வரதான் முடியல, ஏன் கொச்சைப்படுத்துறீங்க இந்த போராட்டத்தை? நீங்கள் வந்து இந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்தவில்லை, உங்களிடம் படித்த தேர்வர்களை கொச்சைப்படுத்துறீங்க நீங்க. அதனால வந்து அதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க. கடைசியா தமிழ்வேந்தன் அவர்கள், சென்னை ஸ்டடி சர்க்கிள் தமிழ்வேந்தன், ரொம்ப வருஷமா அந்த ஃபீல்டில் இருக்கிறார்.
ஸோ இவரெல்லாம் வந்து ஏதாவது மாணவர்களுக்கு நல்லது நடந்துராதா? திருவண்ணாமலை உண்மையை சொல்ற, இவருடைய மாமனார் இன்று காலை பதினோரு மணி அளவில் இவருடைய மாமனார் இந்த போராட்டத்தில் இவர் கலந்து கொண்டிருக்கும் பொழுது இவர் இவருடைய மாமனார் இறந்து போய்விட்டார் என்ற செய்தி இவருக்கு வருகிறது. ஆனாலும் அவர் போராட்டத்திலிருந்து வெளியில போகல. போராட்டம் முடிஞ்சு ரெண்டரைக்கு தான் வெளியில போறாரு. என்னங்க அவசியம் இவருக்கு? இவருடைய மாமனார் இன்று போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது பதினோரு மணி இவருடைய இவர் தமிழ்வேந்தன் சாருடைய நீங்க அவருடைய நம்பர் இருந்தால் நீங்க செக் பண்ணுங்க, வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வச்சிருக்கிறாரு, ஆர்ஐபின்னு சொல்லி உங்க மாமனார் போட்டோ வச்சிருக்கிறாரு. அப்படிங்கும்போது மாமனார் இருந்தும் போராட்ட களத்திலிருந்து வெளியே வராமல் போராட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வெளியே வராரு. அப்படின்னா இவர் யாருக்காக செய்கிறார்? தேர்வர்களுக்காக செய்கிறார். அல்ல, இவ்வளவு தூரம் நம்ம நடந்திருக்கிறோம், இவ்வளவு தூரம் பண்ணியிருக்கிறோம். இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒன் வீக் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க, ஒரு வாரம் நாங்க டைம் கொடுக்குறோம், ஒரு வாரம் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த முடிவும் எடுக்கலைன்னா மதுரையில் மிகப்பெரிய போராட்டத்தை உயர்நீதிமன்ற அனுமதியில் நடத்துவோம் என்று இங்கு வந்திருந்த அனைவரும் இன்று கூறி சென்றுள்ளார்கள் என்பதை தெரிவிக்க நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். என்ஆர்ஐஏஎஸ் அகாடமி மாஸ் பண்ணிட்டாரு. Okay, very good. Voice echo அடிக்குது. என்ன பண்ணாலும் ஒரு யூஸ் இல்லை, கவர்மெண்ட்டை மீறி என்ன பண்ண முடியும்? Benjamin Franklin. Okay, பார்ப்போம், அது என்னங்கிறத நம்ம பார்ப்போம். விஜயாலயன் சார் சாப்பிடாம வந்திருக்கிறார், நீங்க அதை நோட் பண்ணிக்கோங்க. விஜயாலயன் சார் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டாரு. காலையில ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டாரு. அந்த டிக்கெட் எனக்கு அனுப்புறாரு, சார் ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டு கார்ல வரேன், ஏழரைக்கு அனுப்புறாரு. செல்ஃப் டிரைவிங் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்திருக்கிறாருங்க. என்னங்க அவசியம் விஜயாலயன் சாருக்கு? அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்தார். கடைசி தாம்பரத்துக்கு அப்புறம் தாம்பரத்துக்கு அப்புறம் பயங்கரமாக டிராஃபிக். சரி, ஒரு இடத்துல இருந்து டீ காஃபி குடிச்சு சாப்பிட டைம் ஆயிரும் சொல்லி எதுவுமே சாப்பிடாம நேரா போராட்ட காலத்துக்கு இறுதியாக வந்தார். லாஸ்ட் பட் not லீஸ்ட்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, லேட்டாக வந்தார் லேட்டஸ்டாக வந்தார் சொல்லி அந்த மாதிரி போராட்ட காலத்துக்கு இறுதியாக வந்தார் விஜயாலயன் சார். இவருக்கு அவசியமே இல்லையே. இருபத்தஞ்சு வருஷமா இன்சூரன்ஸ் இருக்கிறாரு, நல்லா சம்பாதிச்சிட்டாரு, பே பணம் பேர் புகழ் எல்லாமே இருக்கு, எதுக்கு வரணும்? செல்ஃப் டிரைவிங் திருச்சியிலிருந்து சென்னைக்கு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஏங்க வரணும்? தனியாக சிங்கிளாக தேர்வர்களுக்காக வந்தாங்க. இவங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே பஸ் பிடிச்சி வந்தாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டு அப்புறம் காரில் வந்திருக்கிறாரு. இதையெல்லாம் நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். போராட்டத்தை கொச்சைப்படுத்தக்கூடிய பயிற்சி மையங்கள், இவர் எங்கே நிற்கிறாரு, நீங்கள் எங்கே நிற்கிறீங்க, அதெல்லாம் நீங்கள் யோசிச்சு பாருங்க. போராட்டத்துக்கு வரலன்னா நான் வரல விட்டுடு, அதை விட்டுட்டு வந்து அது இதுன்னு என்ன அர்த்தம்? இதை எங்களுக்கு பேச தெரியாதா? ஒரு சில விஷயங்களை ஓப்பனாக பேசக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். கல்கி பாஸ்கர் சார்ட்டே நான் சொன்னேன், சார் இது மாணவர்களுக்காக நம்ம பண்ணுறோம், தேர்வர்களுக்காக பண்ணுறோம். டிஎன்பிஎஸ்சி நிறைய தவறு பண்ணியிருக்கிறாங்க, நம்ம எக்ஸாம் மாற்றி வைக்கணும்னு சொல்லி கேட்குறோம். அதனால நம்ம அதோட எல்லாம் பண்ணுவோம்னு சொல்லி எல்லாரும் இன்னைக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவ்வளோ ஆதரவாக நின்னாங்க. ஒரு வாரத்தில் ஒரு ரீ எக்ஸாம் வைக்கிறோம் அப்படி டிஎன்பிஎஸ்சி சொல்லவில்லை என்றால் மதுரையில் இங்கே முப்பது முப்பதாக இருந்த பயிற்சி மையங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பதினாறு பேர் இருப்பாங்க. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் உட்காந்துருந்தாங்க. இன்று முப்பதாக இருந்த பயிற்சி மையங்கள் மதுரையில் நாம் போராட்டம் நடத்தினால் முப்பது முந்நூறு ஆகும் என்பதை நான் தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன்.
கண்டிப்பாக வரும். இந்த எக்ஸாமை ரீ எக்ஸாம் வைக்காம, மறு தேர்வு என்பதை அனௌன்ஸ் பண்ணாமல் இந்த போராட்டம் ஓயாது என்பதை தெரிவிக்க நான் கடமைப்பட்டுள்ளேன். நன்றி, வணக்கம்.